ஹாய் மக்களே, ஊர் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. அப்படியே கிளைமேட்டை பாருங்கள். காலையில் ஏழரை மணி எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையிலே அழகாக இருக்குது. மழையெல்லாம் இன்னும் வரலை. மழை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் மழை வரலை. பட் வானம் சூப்பராக இருக்குது. ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மாதிரி இருக்குது. மக்கள்லாம் ஈசிஆரில் போய் எங்கேயா போய் உட்காந்து என்ஜாய் பண்ணலான்னு போகிறாங்க. ஆமாம், பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேகை மூட்டம் ஈசிஆர் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஈசிஆர் ஈசிஆர் ஒரு அழகு தான் அதிராம்பட்டினத்துக்கு. குளிர குளிர்ச்சியான ஒரு மழை காலங்களில் குளிர்ச்சியாகவும் வெயில் காலங்களில் சூடாகவும் காட்சி தரும் ஒரு பகுதி. சூரிய உதய பகுதி. சூரிய இடி இடி இடிக்குது, இப்போ தான் ஆரம்பிக்குது இடி. மழை பெய்யலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பார்ப்போம் இறைவனின் ரஹமத்து இறங்குதா என்று.